Always welcomes you.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம ariyalur மாவட்டம் aandimadam வட்டத்துக்குள்ளே இருக்கிற ஜெமீன் குளத்தூருங்கிற அழகான கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா தீமிதி திருவிழா தாங்க ரொம்ப அழகாக நடக்குது. அது இந்த ஊர் மக்களோட சேர்ந்து நம்மளும் பார்க்கலாம், வாங்க போகலாம்.
வணக்கம் ariyalur மக்களே. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம aandimadam வட்டத்தில் இருக்கிற ஜமீன் குளத்தூரில் தான் இருக்கோம். இங்கே இருக்கிற இளைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரொம்பவும் குஷியாக இருக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா இன்றைக்கி நம்ம ஊரில் தீமிதி திருவிழா நடந்துகிட்ருக்கு. ஆமாங்க, நம்ம ஊரில் இப்போ தீமிதி திருவிழா தான் நடந்துகிட்ருக்கு. அதனால தான் இப்போ நம்ம இளைஞர் பட்டாளம் எல்லாம் ரொம்பவும் பிஸியாக இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் இந்த என்னது இந்த திருவிழாவை அவங்க எப்படி ஃபீல் பண்ணுறாங்க எல்லாமே அவங்கள நம்ம அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க ப்ரோ, உங்கள் பேர் ப்ரோ?
முகிலவன்.
முகிலவன். ஓகே, என்ன பண்ணிக்கிறீங்க?
10th.
10th படிக்கிறீங்களா? சரி, ஓகே. இப்போ போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் இந்த திருவிழா எப்படி இருக்குது வித்தியாசம்?
போன வருஷம் கூட்டம் இருந்தது, இந்த வருஷம் அதிகமாக கூட்டம் இல்லை ப்ரோ.
கூட்டம் இல்லை, ஏன், என்ன காரணம்?
தெரில ப்ரோ, எல்லாம் வெளியூர் ஃபாரிங்கெல்லாம் அப்படியே போயிட்டாங்க.
ஆ
பாதி பேரே தெரில, பாதி பேரே இல்லை.
ஆ
டைம் மாற்றி வச்சதுனால டைம் வந்தவங்க எல்லாம் ரிட்டர்ன் போயிட்டாங்க.
ஆ ஆ திங்கக்கிழமை நடக்குது.
இது வந்து வெள்ளிக்கிழமை நடக்க வேண்டியது, இப்போ டெத்துன்றதுனால திங்கக்கிழமை நடக்குது.
சரி, இப்போ இந்த ஃபங்க்ஷனுக்கு வரல பசங்கள்லாம் அந்த ஃபெஸ்டிவலுக்கு, அந்த பசங்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நீங்கள் மிஸ் பண்ணுற பசங்களாம் என்ன சொல்கிறீங்க?
என்ன சொல்கிறோன்னா, ஏன் வரல, கொஞ்சம் நெக்ஸ்ட் இயர் கன்ஃபார்ம் எல்லாரும் வரணும்னு எதிர்பார்க்குறோம்.
ஓகே ஓகே,
எல்லாரும் வந்தால், எல்லாரும் இருந்தால் நல்லா இருந்து நல்லா செலிப்ரேட் பண்ணோம்.
நடக்கிறது ஒரு ஃபங்க்ஷனு, அதுக்கும் எல்லாரும் பிஸியாக இருக்கிற மாதிரி இருந்தால் என்ன பண்ணுறது?
ஆ
அந்த ஃபங்க்ஷனை யாராலையும் எல்லாரும் இருக்கணும்ல.
Next year எல்லாரும் சேர்ந்து கொண்டாடணும்னு விருப்பப்படுறோம்.
ஆ,
அவங்க நீங்களே சொல்லிவிடுங்க, நெக்ஸ்ட் இயர் எல்லாம் வந்துருங்கடா அப்படின்ட்டு.
நெக்ஸ்ட் இயர் எல்லாரும் வந்துருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நெக்ஸ்ட் இயர் எல்லாரும் வந்துருங்க.
ஆ
Always welcomes you.
Okay, always வெல்கம்னு சொல்கிறாங்க. இந்த வருஷம் மிஸ் பண்ண ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாமே அடுத்த வருஷம் கண்டிப்பாக வாங்க. பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. தம்பி இங்கே பக்கத்தில் வந்து
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
நில்லுப்பா. சரி ப்ரோ, வணக்கம் ப்ரோ. உங்கள் பேர்?
என் பேர் தினேஷ் ப்ரோ.
இன்னொன்று சொல்லிடுறேன், நம்ம தினேஷ் ப்ரோ தான் நம்மளை இங்கே இன்வைட் பண்ணார். அவர் தான் நமக்கு இங்கே கூப்பிட்டு சொன்னார், இங்கே பேர் எங்கள் ஊரில் நடக்குது ப்ரோ வாங்கன்ட்டு. சரி சொல்லுங்கள், நீங்கள் எத்தனை படிக்கிறீங்க?
நான் காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிக்கிறேன் ப்ரோ.
ஓ, காலேஜ் போகிறீங்களா? சரி, என்ன department?
ECE department bro.
EC department. ரொம்ப ஈஸியாக படிச்சுட்டு இருக்கீங்க.
Bro கோயம்புத்தூரில் ப்ரோ.
சரி, எங்கே படிக்கிறீங்க?
நம்மளுக்கு தான் ப்ரோ தெரியும்.
கோயம்புத்தூருங்களா?
ஆமாம் ப்ரோ.
சரிங்க, இப்போ
ஆத்தி, அடுத்த வார்த்தை மறந்து போச்சே.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாமே வந்துட்டாங்களா இந்த வருஷம்?
அப்பாடா, சொல்லி பிடிச்சாச்சு.
ஆ, வந்திருக்காங்க ப்ரோ, ஏதோ ஓரளவுக்கு வந்திருக்காங்க.
வந்துருக்காங்களா? ஓகே ஓகே. உங்கள் ஊரில் இது எத்தனாவது வருஷமாக நடக்குது இந்த திருவிழா?
எனக்கு தெரிஞ்சு
எனக்கு தெரிஞ்சு ஒரு 8
40 வருஷம், 40-45 வருஷம் இருக்கணும்.
40 வருஷம் மேலே.
40 வருஷமாக நடந்துகிட்ருக்கு.
Okay okay.
ஆமாம்,
இப்போ நான் மற்ற ஊருக்கெல்லாம் போனால் வச்சுக்கோங்களேன், அங்கே ஏரி பக்கத்துலேயே வச்சு தீ மிதிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் உங்கள் ஊரில் வித்தியாசமாக எங்கே இருக்குன்னா ஸ்கூலுக்குள்ளே பண்ணிட்டு இருக்கீங்க. அது இதுக்கு முன்னாடி இங்கே தான் பண்ணுவீங்களா இல்லை இதை
அதே இடம் தான் ப்ரோ. ஏன்னா ப்ரோ அது மற்ற ஊர், இது மற்ற ஊர் இந்த வட்டத்தில் மற்ற ஊரை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன பக்கத்துலேயே இடமா இருக்கும் ப்ரோ. theemithi இப்போ கோயிலுக்கும் தீ மிதிக்கிற இடத்துக்கும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
இங்க வந்து ஸ்கூல்
ஏன்னா மக்கள்லாம் எல்லோரும் வந்து கூட்டமாக எல்லோரும் அதை பார்க்கணும் அப்படின்ற சொல்கிறதுக்காக தான்.
பார்க்கணும் அப்படின்னு?
சுத்தி இருக்க எல்லா ஊருமே வரும்.
எல்லோரும் வருவாங்க. அது தீ மிதினா மட்டும் இந்த ஊரில் கொஞ்சம் ஸ்பெஷல் ப்ரோ. ஆமாம் ப்ரோ.
ப்ரோ, இப்போ உங்கள் ஊரில் இந்த திருவிழா தான் ஸ்பெஷலாக இல்லை வேறு ஏதாச்சும் நடக்குமா திருவிழாக்கள்?
இந்த
இந்த தீமிதி திருவிழா அவ்வளோக்கு ஸ்பெஷல்.
அப்புறம் சித்திரை மாதம் மாரியம்மன் கோவிலில் வந்துட்டு தேர் இழுப்பாங்க. அது கொஞ்சம் ஃபேமஸ் ப்ரோ. ஆமாம் ப்ரோ.
ஃபேமஸாக இருக்கும். வேறு உங்கள் ஊர் மக்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
எல்லாரும் நல்லா இருந்தா போதும்.
எல்லாரும்
யாருப்பா அவன்? இந்த மாதிரி ஆள் நாட்டில் 10 பேர் இருந்தால் போதும், எங்கேயோ
அடாடா, உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்?
டெவலப் ஆயிரு.
இவன் பேசுறது மட்டும்தான் ப்ரோ.
இது மட்டும்தான்.
அப்படியே இவனோட ரியல் கேரக்டர் என்னன்னு எங்களை கேளுங்க, அப்ப தெரியும்.
அது சைடில்
சரி சரி, ஓகே ஓகே, நல்ல பையன்.
குத்தாலம் குத்தாலம்.
வா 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 வா, குத்தாலம், அந்த குத்தாலம் பாட்டு பாடுப்பா, பாடு பாடு பாடு. ப்ரோ ப்ரோ பாடிட்டீங்க, கொஞ்சம் வந்துருச்சு லைட்டாக. ஒரே ஒரு வரி, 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 அந்த ஒரே ஒரு வரி பா,
என்னடா பாடுறது?
வந்துச்சு பாடு.
ஒரே ஒரு வரி, அந்த குத்தாலம் குத்தாலம், ஒரே வரி.
ஒரே ஒரு இது மட்டும் பாடுறா.
நான் ஒரு அற்புதமான திருக்குறள் சொல்றேன் பாரு.
சரி, திருக்குறள்.
தீயினால் சுட்ட கருவாடு நாருமோ நாராதோ நாவினால் நக்கப்படும்.
ஆஹா, இந்த மாதிரி திருக்குறள்லாம் கேட்க கூடாதுன்னு திருவள்ளுவர் அப்பயே போய் சேர்ந்துட்டாரு.
இதெல்லாம் இவனோட வெர்ஷன் ப்ரோ, குளத்தூர் பசங்களோட வெர்ஷன்.
குளத்தூர் வருஷன். இதே போல் பல டேலண்டுகள் வந்து இந்த ஊரில் இருக்கிறாங்க. அதில் ஒரு டேலண்டை கண்டுபிடிச்சிட்டோம், மீதி 99 பேர் எங்கே இருக்காங்கன்னு தெரியல.
எங்கதான்
சரி ஓகே ப்ரோ, நீங்கள் ரொம்ப கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கிறீங்க.
கொஞ்ச நேரம் எல்லாரையும் இன்ட்ரோ
உங்கள் பேர் என்ன ப்ரோ?
என் பேர் செல்வா ப்ரோ.
செல்வாவா? என்ன படிக்கிறீங்க?
தேர்ட் இயர் பிகாம் படிச்சுட்டு இருக்கேன்.
பிகாம் படிச்சு. ஓகே, இப்போ என்னென்னா, இப்போ ரொம்ப பசங்க வந்து படிக்காமல் போயிடுறாங்க லைஃப்பில். அந்த மாதிரி பசங்களெல்லாம் என்ன சொல்கிறீங்க, படிக்கலாமா இல்லை படிக்க வேணாமா?
படிக்கலனாலே லைஃப் ஸ்பாயில் ஆயிரும், அவ்வளோதான் நம்மளோட கருத்து.
இப்போ படித்தா லைஃப் ஸ்பாயில் ஆகிடும்.
படிக்கலனா
ஓ, படிக்கலைன்னா ஸ்பாயில் ஆகிடுமா? Okay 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 okay.
இருக்கிற என்ஜாய்மெண்ட் யூஸ் பண்ண முடியாது.
உங்கள் ஊர்லேருந்து யாராச்சும் நல்லா படித்து வேறு டெவலப் ஆகி போயிருக்காங்களா?
நிறைய பேர் நீட்டில் செலக்ட் ஆகி போயிருக்காங்க,
நீட்லாம் படிக்கிறாங்க,
நீட்டில் செலக்ட் ஆகி போயிருக்காங்க.
நிறைய பேர் போயிருக்காங்க.
ஓகே, மெரிட்டில் படிச்சுட்டு இருக்காங்க.
மெரிட்டில் படிச்சிட்டு இருக்காங்க.
இவன் அண்ணன் கூட நீட்டு இப்போ தான் முடிச்சு இப்போ போயிட்டு கோர்ஸ் போயிட்டு இருக்கு.
நீட்டில் வந்துருங்களா? பரவாயில்ல, சூப்பர். எல்லாருமே ஒரு சின்ன கிராமத்துலேருந்து கூட இவ்வளோ தூரம் எல்லாம் டெவலப் ஆகி போயிருக்கீங்க.
கிராமம் தான் ப்ரோ ஆக்டிவே, சிட்டியில் அந்த ஆக்டிவ் எதிர்பார்க்க முடியாது.
ஓ okay, super bro, super bro. இதோட நான் உரையை முடிச்சுக்கிறேன். ஓகே, நம்ம பசங்கள்கிட்ட பேசினது வந்து ரொம்பவும் சந்தோஷமாக இருந்துச்சு. நிறைய நிறைய புது தகவல்லாம் சொன்னாங்க. அதுலேயும் தம்பி சொன்ன திருக்குறள் வந்து எனக்கு நைட்டு 1 மணிக்கு ஏஞ்சி கேட்டாலும் மண்டையில் இருக்கும் போல். அப்படி ஒரு அருமையான திருக்குறளை சொல்லியிருக்காரு தம்பி. உனக்கு நன்றிங்க.
சைட் அடிங்க, சந்தோஷமா இருங்க. சைட் அடிங்க, சந்தோஷமா இருங்க.
லவ் வேணாம், சைட் அடிங்க, சந்தோஷமா இருங்க, லவ் மட்டும் வேணாம்.
ஓகே, சரி, ஓகே, சரி, ஓகே பாப்பா,
லவ் பண்ணா மண்ணா போயிடுவாங்க.
குறுக்க இந்த கௌசிக் வந்தா.
ஓகே ரெடி பாப்பா. சரி, okay. Ariyalur icon,
61.
Ariyalur icon
TN61. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
ஃபாலோ பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் போடுங்க.
Okay bro, thank you bro.